guruve saranam நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் பேர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இவருக்கு வேறு சில பேர்கள்லாம் இருக்குது. அழகிய மணவாளதாசர் அப்படின்னு ஒரு பேர், திவ்ய கவி அப்படின்னு ஒரு பேர், ரங்கநாத தாசர் அப்படின்னு ஒரு பேர், நிறைய பெயர்கள் உண்டு. இவருடைய காலம் 17ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. அதில் சில மாறுபட்ட கருத்துக்களும் உண்டு. இவர் சோழ தேசத்தில் திருநங்கை என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமத்தில் பத்மநாப பட்டருக்கு திருக்குமாரனாக பிறந்தார். சோழ தேசம். தமிழ் வடமொழி ரெண்டுமே இவருக்கு என்ன சொல்றது, தண்ணிப்பட்ட பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டுலுமே இவர் பெரும் புலமை வாய்ந்தவர். இந்த ரெண்டு மொழியிலுமே நிறைய விஷய ஞானம், நிறைய படித்தார். அஷ்ட பிரபந்தம் இவர் எழுதினது ஒரு சிறப்பான தொகுப்பு. அஷ்ட பிரபந்தம், அஷ்டன்னா எட்டு, எட்டு பிரபந்தம். திவ்ய பிரபந்தத்திற்கு என்ன மரியாதை கொடுக்கிறோமோ அதே அளவு மரியாதை இந்த அஷ்ட பிரபந்தத்துக்கும் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு வைணவ அன்பர்கள் சொல்கிறார்கள். இந்த அஷ்ட பிரபந்தத்தை நம்ம படித்தாலே அது பிரபந்தத்தினுடைய சாராம்சம் போல இருக்கும். அது இந்த அஷ்ட பிரபந்தம் நம்ம படித்தாலே, அஷ்ட பிரபந்தம் படித்தாலே அரை பண்டிதன் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. நம்மெல்லாம் பண்டிதர் அப்படிங்கிற அளவுக்குலாம் நம்மெல்லாம் இருக்கோமா அப்படின்னா கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சமாக படித்தா உடனே நமக்கெல்லாம் நாலேஜ் வந்துடுச்சு, அதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த அஷ்ட பிரபந்தத்தை ஒருத்தர் படித்தார் அப்படின்னா அவன் அரை பண்டிதன் அப்படின்னா இதில் எத்தனை விஷயங்கள் இருக்கு, எத்தனை ஞானம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை படித்தாலே ஒரு அரை பண்டிதன் ஆகலாம் அப்படின்னா அதனுடைய சாராம்சம் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இவருக்கு இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காருக்கு srirangam ranganadharனா அவ்வளவு இஷ்டம், அவ்வளவு இஷ்டம். அந்த ranganadhar மேல திருவரங்கத்து அந்தாதி, திருவரங்கத்து நிறைய திருவரங்கத்து மாலை நிறைய எழுதியிருக்கார், நிறைய தொகுப்புகள் எழுதியிருக்கார். இந்த ரங்கநாதன்னா அவ்வளவு இஷ்டம் அவருக்கு, அவ்வளவு பிடிக்கும் அவருக்கு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏதான ஒரு கோவில் நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும், அந்த கோவிலில் போய் உட்கார்றப்ப நான் என்னையே மறந்துடுவேன், அந்த சூழ்நிலையே எனக்கு சுத்தமாக போயிடும், நேரம் போகிறதே தெரியாது, அந்த தெய்வம் அப்படியே என்னை ஆட்கொள்ளும். சில பேர் சொல்லுவோம், பக்தியின் மிகுதியில் நமக்கு ஏதான ஒரு இடம் ரொம்ப பிடிச்சிருக்கும். அது போல இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த srirangam, இந்த ஸ்ரீரங்கத்தில் மேலே அந்த ரங்கநாத பெருமாள் மேலே அத்தனை பைத்தியம் இவருக்கு இருக்கலாம், தப்பு இல்லை, இருக்கலாம் தானே, இருக்கலாம். அதுக்காக மற்ற சாமியை குறைச்சி சொல்லக்கூடாது இல்லையா?
இல்லையா? மற்ற சாமியை குறைச்சி சொல்லக்கூடாது இல்லையா? எனக்கு ஸ்ரீரங்கத்து பெருமாளை பிடிக்கும், எனக்கு திருப்பதி பெருமாளை பிடிக்கவே பிடிக்காது யாருன்னு சொல்லுவாங்களா? இவர் சொன்னார். யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சொன்னார். அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த ranganadhar மேல பைத்தியம் பாருங்க. என்ன தெரியுமா சொன்னாராம்? இவருடைய புலமையை பார்த்துட்டு இவருடைய அன்பர்கள், இவரை ரொம்ப பிடிச்ச பல பேர் சொன்னாங்களாம், நீங்க வந்து ranganadhar பத்தி அவ்வளவு எழுதியிருக்கீங்க, அவ்வளவு பாடியிருக்கீங்க, அந்த பாடல்கள்லாம் அத்தனை லட்சணமா அத்தனை முத்து கோர்த்தது போல காணப்படுகிறது. அதே போல அந்த திருவரங்கத்தானை எப்படி பாடினீங்களோ அது போல திருவேங்கடத்தானையும் நீங்க பாடணும் அப்படிங்கிறாங்க. திருவேங்கடத்தானை யாரு? திருப்பதி பெருமாள். அவரையும் நீங்க பாடணும் அப்படின்னு சொல்றப்ப இவர் என்ன தெரியுமா சொன்னாராம்? கேட்டால் நமக்கே கோபம் வரும். இவர் சொன்னாராம், திருவரங்கத்தானை பாடிய வாயால் குரங்கனை பற்றி பாட மாட்டேன், அரங்கனை பற்றி பாடிய வாயால் குரங்கனை பற்றி பாட மாட்டேன் அப்படிங்கிற. அரங்கன் யாரு? srirangam. குரங்கன் யாரு? திருமலை திருப்பதியில குரங்குகள் நிறைய இருக்கும், இன்னைக்கும் உண்டு. அந்த காலத்துல எவ்வளோ இருக்கும் பாருங்க. அரங்கனை பாடிய வாயால் குரங்கனை பற்றி பாட மாட்டேன்னு ஒரு மாதிரி இகழ்ந்து சொன்னாராம். அது கொஞ்சம் கூடாது இல்லையா? உனக்கு இவரை பிடிக்கும்னு வச்சுக்கோ, பிடிக்கும்னு சொல்லலாம், அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு நம்ம யாரு? நம்ம ஒதுங்கி பண்ணோம், அவ்வளோதான். இவர் சொன்ன உடனே பலரும் சொன்னாங்களாம், அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, திருவேங்கடத்தானும் முக்கியமானவன், நீங்கள் அவனையும் பாடணும் அப்படின்லாம் எத்தனையோ பேர் பல முறை சொன்ன போதும் இவர் அதை காதில் வாங்கவே இல்லை. இவர் பாட மாட்டேன்னு விட்டாராம். அதாவது ஒரு நல்ல ஆசாமிய அவனுக்கு என்னத்தான் ஒரு திமிருத்தனம் ஒரு பேச்சு இருந்தாலுமே பகவான் ஆட்கொள்ளணும்னு ஆட்கொண்டுருவார். அந்த திருவேங்கடத்தான் பிள்ளை பெருமாள் ஐயங்காரையும் ஆட்கொண்டார். பெருமாள் விட்டுருவார? ஒரு நல்ல பண்டிதர் ஒருத்தர் கிடைச்சிருக்கார், நல்ல பாடக்கூடியவர் கிடைச்சிருக்கார்னா தன்னை பற்றியும் பாடணும்னு பகவான் நினைப்பார். அதற்கான சூழ்நிலை எப்படி ஏற்படுத்துறார்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி இவருக்கு கழுத்துல ஒரு நோய் ஒன்று கொடுக்கிறார், கண்டமாலைன்னு பேரு. அது கழுத்துல வரக்கூடிய ஒரு நோய். அந்த நோயை கொடுத்து அவர் உணர்கிறார், இந்த நோய் தனக்கு வந்ததற்கு காரணம் வெங்கடாஜலபதி, திருப்பதி ஏழுமலையான பத்தி நம்ம பாடாம இருக்கோமே அப்படின்னு உணர்கிற போது திருப்பதி ஏழுமலையானே அவருக்கு கனவுல உணர்த்துறார், நீ என்னை பத்தியும் பாடு, என்னை பத்தியும் பாடு அப்படிங்கிற. அதன் பிறகு திருவேங்கடத்தந்தாதி, திருவேங்கடத்து மாலை பல நூல்களை வெங்கடாஜலபதி மேலேயும் பாடியிருக்கார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
அதாவது ஒரு தெய்வமே நீ என்னை பற்றியும் பாட அப்படின்னு கேட்கறதுங்கிறது எப்பேற்பட்ட பேரு, அதுதான் இவருக்கு கிடைச்சது. இவர் சில நாட்கள் ஆரம்பத்தில் மதுரையில் திருமலை நாயக்க மன்னர், மதுரையை ஆண்ட மன்னர்களில் முக்கியமானவர் திருமலை நாயக்க மன்னர். அவரோட அரசாங்கத்தில், அவரோட அரசுல ஒரு பொறுப்பில் இருந்திருக்கார். யாரு? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அப்படி அரசு பொறுப்பில் இருக்கிற போதும் அவருக்கு தீவிரமான பக்தி. யார் மேல? ranganadhar மேல. ஒரு நாளைக்கு அரசவையில் உட்கார்ந்துட்டு இருக்கார். யாரு? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ராஜா எல்லாம் இருக்காங்க. இவர் திடீர்னு என்ன பண்றாருன்னா, தனது மேல் வேஷ்டி இருக்கு பார்த்தீங்களா, மேல் துண்டுன்னு சொல்லுவோம், அங்கவஸ்திரம், அதை திடீர்னு எடுத்து இப்படி தேய்க்கிறாராம், பரபரபரன்னு தேய்க்கிறாராம். சாதாரணமாக அப்படி ஒருத்தர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏன் அது பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கான், வேஷ்டி துண்டை பிடிச்சி எதுக்கு தேய்க்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சம்பந்தம் இல்லாம. அது போல அங்க இருக்கக்கூடிய பலரும் பிள்ளை பெருமாள் ஐயங்காரை பற்றி இகழ்வாக பேசினார்கள். சித்தப்பெருமை பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாரே. ஆளுக்காள் பேசுகிற போது இது ராஜாவுக்கு போச்சு, திருமலை நாயக்க மன்னனுடைய பார்வைக்கு போச்சு. ராஜாவுக்கு தெரியும் இவர் பெரிய பண்டிதர்னு தெரியும், இவரை பத்தி தெரியும். அவர் கேட்கிறார், என்ன காரணத்தினால நீங்க அந்த அங்கவஸ்திரத்தை அப்படி வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு என்ன காரணம் சொன்னாரா தெரியுமா? srirangam த்துல ranganadhar நம்பெருமாள் வைபவம் நடந்து கொண்டு இருக்கிறது. தேர்ல வந்துட்டு இருக்கார், பவனி வந்துட்டு இருக்கார், தேர்ல வந்துட்டு இருக்கார். அப்படி தேர்ல வருகிற போது இந்த தேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாத்திய கோஷம் போகும், தீவட்டி பிடித்த பக்தர்கள் செல்வார்கள். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு தேருக்கு முன்னாடி தீவட்டி அப்படிங்கிறது பகவானுக்கு முன்னாடி ஒரு தீப்பந்தம் ஏந்தி செல்வது. அதுல இந்த தீப்பந்தம் தீவட்டி ஏந்தி செல்கின்ற ஒரு ஆசாமி கிட்ட ஒரு காற்றின் காரணமாக அந்த பந்தத்திலிருந்து ஒரு ஜுவாலை, ஒரு தீ ஜுவாலை அப்படியே போய் அந்த தேர்ல இருக்கிற திரைச்சீலை, இப்ப தேர் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர், கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் தேர், திருவாரூர் தேர், இந்த பெரிய பெரிய தேர்களில் பார்த்தீங்கன்னா அதுல திரைச்சீலைகள் அப்படின்னு அங்கங்க அலங்கார துணிகள் காணப்படும். அலங்கார துணிகள், அந்த துணியில இந்த தீ ஜுவாலை போய் தீ பிடிச்சு கொடுத்து.
என்ன ஆகும்? அந்த தீ அப்படியே மளமளவென பற்றி அங்க இருக்கிற அத்தனை திரைச்சீலைகள் மேலேயும் போகும். அந்த தேர்ங்கிறது மரத்தினாலானது. அந்த தேருக்கே ஒரு ஆபத்து வரவும் கூடும். அப்படிங்கிறதுனால அந்த திரைச்சீலை, அந்த தேரோட அந்த திரைச்சீலையில பட்ட மாத்திரத்துல உடனே அதை அணைக்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கிருந்தே அணைச்சேன் அப்படிங்கிறார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இருக்கிறது எங்க? மதுரை. சம்பவம் நடந்தது எங்க? srirangam. இப்படி ஒரு சம்பவம் அங்க நடக்கிறதுன்னு யாருக்கானு தெரியுமோ? எப்படி தெரியும்? சொல்ல முடியாது. ஆனா திருமலை நாயக்க மன்னருக்கு ஒரு சந்தேகம். சரி, நம்ம விசாரிச்சு பார்த்துருவோம். உடனே தனது படை வீரர்களை ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்புறார். இப்போ இன்னைக்கெல்லாம் இது போல ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுங்களேன், ஃபோனில் கேட்க முடியும். என்னப்பா அங்கே ஏதோ நடந்ததப்ப ஃபோனில் கேட்கலாம். அந்த காலத்தில் அப்படி முடியாது. ஒரு ஆளைத்தான் அனுப்பணும். ஒரு படை வீரனை உடனே அனுப்புறார். போய் உடனே விசாரிச்சுட்டு வா அப்படிங்கிறார். srirangam போயிட்டார். போய் அங்கே கேட்குறார், இது போல் தீ பிடிச்சதா தேரில், பெருமாள் பவனி வருகிற தேரில் தீ பிடிச்சதா அப்படின்னு கேட்குறார். ஆமாம், இந்த திரைச்சீலையில் தீ பிடிச்சது. இந்த தீவட்டி எடுத்துகிட்டு போகிறார் இல்லையா, அந்த தீவட்டிலேருந்து ஒரு ஜுவாலை போய் அது அந்த திரைச்சீலையில் விழுந்து தீப்பிடிச்சது. உடனே பக்கத்தில் இருக்க அப்போ கூட இருந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் அது ஏதோ ஒரு துண்டை கசக்கி அந்த தீயை அணைச்சிட்டார் அப்படிங்கிறாங்க ஸ்ரீரங்கத்தில். உடனே அந்த தகவலோடு படைவீரர் வர்றார், மதுரைக்கு வர்றார். வந்துட்டு ராஜா கிட்ட சொல்றார், ராஜா இது போல நடந்துதான். அப்ப பக்கத்துல பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் இருந்தாராம். அவரு தான் அந்த வஸ்திரத்தை கசக்கி அங்க கசக்கிற மறுநாடே அந்த தீ அணைஞ்சு போச்சான் அப்படிங்கிறார். அப்ப ராஜா திருமலை நாயக்கமன்னர் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார. எப்படி சுவாமி நீங்க இங்கே தானே இருக்கீங்க, சபையில இருக்கீங்க, நீங்க எப்படி அங்க போக முடியும்? நீங்க எப்படி அங்க தீ அணைச்சதை சொல்றாங்களே, ஒரே நேரத்தில் எப்படி நீங்க ரெண்டு இடத்துல இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிற. இது ஒரு மாதிரி நமக்கு ஆச்சரியமா தானே இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல சித்தர்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்கிறது, பல இடங்கள்ல இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள்னு ஒரு மகான், அவரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். கோடகநல்லூர் திருநெல்வேலி பக்கத்தில். இந்த மகானுடைய சமாதி அரிமளத்தில் இருக்கு, புதுக்கோட்டை பக்கத்தில் அரிமளம். ஒரே நாளில் 7 ஊருக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. திருவையாறில் சப்தஸ்தான தலங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 7 திருத்தலங்களுக்கு கும்பாபிஷேகம். திருவேதிக்குடி, திருச்சோற்றுத்துறை, திருப்பூந்துருத்தி, திருக்கண்டியூர், திருநெய்த்தானம் அப்படின்னு 7 கோவில் இருக்கு. சப்தஸ்தான தலங்கள் சொல்லுவோம். எல்லா கோவிலுக்கும் ஒரே நாள் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம். அந்த 7 கும்பாபிஷேகத்திலையும் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காராம் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். அதை பார்த்த எல்லாரும் பின்னாட்களில் பேசும்போது ஆச்சரியப்பட்டாங்களாம். நாங்கள் சுந்தர சுவாமிகளை பார்த்தேன் திருச்சொற்றுத்துறையில். அங்கே ஒருத்தர் சொல்லுவார், நான் பார்த்தேனே திருவேதிக்குடியில் பார்த்தேனே அவரை அப்படிம்பாராம். 7 இடத்துலையும் ஒரே சமயத்தில் இருந்தார். அது போல இங்கே கேட்கிறாராம். யாரு? ராஜா கேட்கிறார், நாயக்க மன்னர் கேட்கிறார் அவர்கிட்ட, நான் வேணா மனதளவில் அங்கே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாராம் இவர். மனதளவில் நான் அந்த இடத்துல இருந்திருக்கலாம், அந்த காரியத்தை அங்கேயும் பண்ணியிருக்கலாம்னு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சொல்கிறாராம். அப்படின்னா இறைவனது அருளும் தவசக்தியினால் கிடைக்கக்கூடிய பலனும் எந்த அளவுக்கு நமது முன்னோர்களுக்கு, மகரிஷிகளுக்கு, மகான்களுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லா அருளும் கிடைக்கப்பெற்ற இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காரை பத்தி அப்பத்தான் அந்த திருமலை நாயக்க மன்னர் பார்க்கிறார், ஆச்சரியப்படுகிறார். இப்பேற்பட்ட ஒரு மகானை இங்க சம்பளத்துக்கு வச்சு நான் ஊதியம் கொடுக்கிறேன்னு தவிக்கிறாராம். இதெல்லாம் தெரிஞ்சின்ற பிறகு திருமலை நாயக்க மன்னன் அவருக்கு முன்னால் வெட்கி தலை குனிகிறார். உங்களுக்கு இத்தனை ஆன்மீகத்துல இத்தனை பக்தி இருந்தும் இத்தனை அருள் இருந்தும் உங்களை போய் நான் இங்க பிடிச்சி வச்சு சம்பளம் கொடுத்து லௌகீகத்துல உங்களை நான் ஈடுபடுத்திட்டேனே அப்படின்னு கலங்கி அவருக்கு இதுலேருந்து விடுதலை கொடுக்கணும்னு நினைக்கிறான். அதன் பிறகு அவருக்கு srirangam த்துல அந்த ஆலயத்தினுடைய வடமேற்கு திசையில ஒரு மாளிகை ஏற்படுத்தி கொடுத்து அவரை சதா சர்வகாலமும் அங்கேயே தங்க வச்சு அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் செய்து கொடுத்து அவ்வப்போது இந்த மன்னன் srirangam த்துக்கு போய் அவரை பார்த்துட்டு வருவானா. ஒருத்தரை பத்தி நம்ம புரிஞ்சிட்ட பிறகு, ஓ இவர் இவ்வளோ பெரிய ஆளான்னு புரிஞ்ச பிறகு நமது மனநிலையை நம்ம மாத்திப்போம். அதை ராஜா மாத்தின்ட்டார். ஒரு நாளைக்கு ஒரு கனவுல இந்த ராஜா என்ன பண்றார், திருமலை நாயக்க மன்னன் காவிரியில நீராடுகிறான். கனவுல வருது ராஜாவுக்கு. நீராடி முடிச்ச பிறகு இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காரோட பெருமாளை தரிசனம் பண்றதுக்காக கோவிலுக்கு போறார்.
கோவிலுக்கு போறார். இந்த கோவில்ல பிள்ளை பெருமாள் ஐயங்காரோட பெருமாளை ranganadhar ஐ தரிசனம் பண்ணி முடிச்ச பிறகு ரெண்டு பேரும் வெளியில வராங்க. வெளியில வந்தோன்னே அந்த கனவுலேருந்து இவர் மட்டும் விலகுகிறார். யாரு? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் விலகுகிறார். அப்பதான் தவிக்கிறான் ராஜா. எதற்காக இதுவரை உடனிருந்தவர் மறைஞ்சு போயிட்டார்லாம் பல விஷயங்கள் யோசிக்கிற போதுதான் இவருடைய இறையருள் பற்றி அவருக்கு தெரிகிறது. இதான் தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா நமக்கு எதுவுமே துச்சம் இல்லை. ஒரு ராஜா பெரிய விஷயமா, பொண்ணும் பொருளும் பெரிய விஷயமா? ஒண்ணு கிடையாது. பகவானே நமக்கு பக்கத்துல இருக்கிற போது, பகவானுடைய அருளே நமக்கு ஒரு அருவி போல பொழிந்து கொண்டிருக்கிற போது நமக்கு வேற எதுக்கு நம்ம ஆசைப்படணும்? அப்படிதான் இருந்தார் அவர். இவரோட கடைசி காலத்துல, பிள்ளை பெருமாள் ஐயங்கரோட கடைசி காலத்துல பார்த்தீங்கன்னா srirangam ஏ கதின்னு இருந்தார். ஸ்ரீரங்கத்தை தவிர எதுவுமே கிடையாது. ஒரு நாள் தரிசனம் முடிஞ்சு வர்றப்ப கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கார். ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கார். ranganadhar ஐ நினைச்சு தியானம் பண்ணி ஏதோ உட்காந்துருக்கார். அப்ப ஒரு பசுமாடு, வயதான பசுமாடு, அது நடந்து செல்கிற போது அது கால் எங்கேயோ தடுக்கி அது இவர் மேலே விழுந்துடுத்தான். இந்த பசு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் மேலே விழுந்துடுத்து. விழுந்தோன்னா அதுல கொஞ்சம் உடல் பாதிக்கப்பட்டார். அப்ப வயசு இவருக்கு 70க்கு மேல, கொஞ்சம் உடல் பாதிக்கப்பட்டார். அந்த சம்பவம் நடக்கும்போது சொல்லுவாராம், அந்த சம்பவம் நடந்த பிறகு, பசு தன்மேல் விழுந்த பிறகு, அந்த சம்பவம் நடந்த பிறகு எனது இறுதி நாள் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சில குறிப்புகளை எழுதி வச்சாராம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் வயசான ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு எல்லா நோயும் இருக்கு, அவரால் முடியலன்னா நான் இன்னும் எத்தனை நாளோ என் நாளை பகவான் எழுதி வச்சுட்டான் அப்படின்னு அந்த முதியவரோ முதிய பெண்மணியோ சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம் நம்ம. இவருக்கு இந்த சம்பவத்திற்கு பிறகு இவர் சொல்றாராம், என்னுடைய நாள் இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படிங்கிறாராம். இந்த கடைசியில பாருங்க, இவருடைய காலத்துல அத்தனை பேரும் நம்மெல்லாம் என்னத்துக்கு ஆசைப்படுவோம் அப்படின்னா, இறந்த பிறகு நமக்கு முக்தி சாம்ராஜ்யம் கிடைக்கணும், மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம அத்தனை பேரும் ஆசைப்படுவோம். அதைத்தான் என்ன சொல்லுவோம், ஒரு பிறப்பில்லாத நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வைணவர்கள் என்ன சொல்லுவாங்க, வைகுந்த திருவடிகளை அடைந்து விட்டார். சைவர்கள் என்ன சொல்லுவாங்க, கைலாய பதவி கிடைத்து விட்டது, வைகுந்த பதவி கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்து போன பிறகு சொல்லுவாங்க. அதாவது இறந்த பிறகும் நாம் பகவானின் திருவடிகளிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம சொல்லுவோம். இவரு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஒரு நாள் ranganadhar கோவிலுக்கு போறார்.
வழக்கமாக போகிற மாதிரி போகிறார். இந்த பசுவெல்லாம் மேலே விழுந்த பிறகு அவர் பெருமாள் கிட்ட சொல்கிறாராம். யார்? ரங்கநாத பெருமாள். இவங்கெல்லாம் பேசுவாங்க, ரங்கநாத பெருமாள் கூட பேசுவாங்க. ராமானுஜர்லாம் பேசுகிற கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பெருமாள் கூடயே பேசுவார். அந்த ரங்கநாத பெருமாள் கூட ரங்கநாதரோட இன்னைக்கு பேசுறார். என்ன பேசுறார்? ரங்கநாதா போகிறோம், நான் வாழ்ந்தது போகிறோம், எனக்கு உடனே முக்தியை கொடு அப்படிங்கிறாராம். அப்படின்னா என்ன? என்னோட பிராணனை எடுத்துக்கோன்னு அர்த்தம். எனக்கு காலம் முடிஞ்சு போச்சு, என்னோட உயிரை நீ எடுத்துடலாம், நான் உன்னோட திருவடிகளில் சேவை பண்ணுறதுக்காக வைகுந்தத்துக்கு வரேன்னு அர்த்தம் அது. அப்போ சொன்ன உடனே ranganadhar கேட்கிறாராம், ஞான யோகம், கர்மயோகம், பக்தி யோகம் இதெல்லாம் நீ எல்லாம் படித்து தெரிஞ்சுன்ட்டியோ அப்படிங்கிறாராம். அதாவது முக்தி அடையணும்னா சும்மா சாதாரணமாக முக்தி கிடைக்காது, அதற்கான தகுதி நமக்கு இருக்கணும், நம்ம எக்யூப் பண்ணிக்கணும். அதெல்லாம் கிடைச்சா தான் நமக்கு முக்தி கிடைக்கும். அதனால தான் மனிதன் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கிறான். ஏன்னா ஒரு நிலையை நம்மால் அடைய முடியலைங்கிறதுனால மீண்டும் மீண்டும் பிறப்பு நமக்கு கிடைக்கிறது. இது கேட்ட உடனே சொல்றாராம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார், எனக்கு இது எதுவும் தெரியாது அப்படிங்கிறாராம். என்னது இது எதுவும் தெரியாதுங்கிற, ஆனால் முக்தியை கேட்குற, நீ வந்து என்னோட பக்தர்களுக்கு ஏதான சாப்பாடுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கியா நீ கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அன்னதானம் பண்ணினா ஒரு புண்ணிய காரியம். பெருமாள் கேட்கிறார், இல்லை இல்லை அன்னதானம் நான் பண்ணலை. சரி, அப்படின்னா என்னோட பக்தர்கள் தங்குவதற்கு என்னைக்கான இடம் கொடுத்து ஏதான் அவர்களுக்கு உதவி இருக்கிறாயா? இல்லை, அதுவும் நான் பண்ணல. பெருமாள் எப்படி இருப்பார்? ranganadhar படுத்துட்டு இருப்பார். எழுந்து உக்காந்தாராம். ranganadhar அதிர்ச்சியோடு எழுந்து உட்கார்ந்தாராம். உட்காந்துட்டு கேட்கிறான், இது எதுவுமே பண்ணல, உனக்கு ஞான யோகம் தெரியலங்கிற, பக்தி யோகம் தெரியலங்கிற, கர்மயோகம் தெரியலங்கிற, அன்னதானம் பண்ணலைங்கிற, என்னுடைய அடியவர்களுக்கு இடம் கொடுத்து உதவலேன்னு சொல்ற, மோட்சம் கேட்கிற, முக்தியை கேட்கிற, எழுந்து உட்காந்துட்டாராம். ரங்கநாதரை அமர்ந்த கோலத்தில் தரிசனம் செய்தவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அவருடைய வரலாற்று குறிப்பில் காணப்படுகிறது. பெருமாள் உட்கார்ந்ததையும் தரிசனம் பண்ணாராம். கேட்ட உடனே, ஆமா ரைட்டு, கரெக்டு தான், நீ சொல்றது கரெக்டு தான், ஆனா நீ ஒரு தடவை மோட்சம் கொடுத்தியே, ததிபாண்டனுடைய பானைக்கும் அந்த ததிபாண்டனுக்கும் கொடுத்தியே, ததிபாண்டனுக்கு கொடுத்ததாவது சொல்லலாம், அந்த பானை ஒரு ஜடப்பொருள், அந்த ஜடப்பொருளுக்கும் நீ முக்தியை கொடுத்தியே, ஒரு ஜடப்பொருளுக்கே முக்தி கொடுத்த நீ எனக்கு தரமாட்டியா? என்ன லாஜிக் இது கேட்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இந்த ததிபாந்திரன் கடை பெருசு. அவன் வந்து ஒரு இந்த கண்ணன் வெண்ணையை தேடி வருகிற போது ஒவ்வொரு வீடாக போகிற போது இந்த ததிபாண்டன்கிற வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த வெண்ணையை திருடலாங்கிறப்ப அந்த பானைக்குள்ளே ஒளிஞ்சு போகிறான். என்னை தேடி எங்கள் அம்மா வருவா, நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிடாத. அந்த பானைக்கு மேலே ஒரு மூடியை போட்டு மேலே ஒரு உட்காந்துருவான் ததிபாண்டன், அந்த வீட்டினுடைய உரிமையாளர். அது மேலே உட்காந்துட்டு அவன் அம்மா வந்துட்டு பார்த்துட்டு போயிடுவா, இல்லைன்னு போயிடுவா. இந்த கிருஷ்ணன் உள்ளே இருக்கிற கண்ணன் தட்டுவான், மூடியை தட்டுவான், என்னை இறக்கி விடு, இறக்கி விடு, நான் வெளில வரணும்மா, எனக்கு நீ மோட்சம் தரேன்னு சொன்னா தான் நான் இறங்கி கீழே வருவேன், அப்போ தான் மூடியை திறப்பேன்னு ததிபாண்டன் சொல்லுவான். அப்போ கிருஷ்ணன் சொல்லுவான், உனக்கு மட்டுமல்ல இந்த பானைக்கும் நான் மோட்சம் தருகிறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஒரு ஜடப்பொருளுக்கு மோட்சம் தரேன்னு சொன்னியே, எனக்கு நீ கொடுக்க மாட்டியான்னு கேட்ட உடனே அந்த ranganadhar வெலவெலத்து போகிறார். இவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா காலம் முழுக்க ரங்கநாதருக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு அவனுடைய திருவடியிலேயே காலம் முழுக்க கடந்து தனது கடைசி காலம் கடைசி நிமிடம் வரை அந்த ஸ்ரீரங்கத்திலேயே இருந்திருக்கார். ஸ்ரீரங்கம்லாம் அத்தனை மகான்கள் அருளாடல்கள் நிகழ்த்திய திருத்தலம் அது. ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமைகள் அப்படிங்கிறதெல்லாம் அத்தனை சொல்லி மாளாது. எத்தனையோ விஷயங்கள் ஸ்ரீரங்கத்தில் நடந்திருக்கு, எத்தனை போர்கள் நடந்திருக்கு, எத்தனை உயிர்கள் அங்கே மாய்க்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை அதெல்லாம் வந்து பட்டியலிடவே முடியாது. அப்பேற்பட்ட ஸ்ரீரங்கத்தில் அந்த ரங்கநாதருக்கு பக்கத்தில் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இந்த பெருமாளோடு பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேர் யாருக்கு கிடைச்சது அப்படின்னா எத்தனையோ அன்பர்களுள் இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காருக்கும் கிடைத்தது. இதே நிகழ்ச்சியில ராமானுஜரை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். ராமானுஜர் எந்த அளவுக்கு இந்த srirangam ரங்கநாதரோடு நேருக்கு நேர் பேசக்கூடியவர் அப்படின்னு பார்த்திருக்கோம். பல மகான்களை பத்தி பார்த்திருக்கோம். அப்பேற்பட்ட மகான்களுள் ஒருவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அற்புதமான மகான். இவருடைய அஷ்ட பிரபந்தம் சொன்ன பார்த்தீங்களா, அது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இவருடைய தமிழும் இவருடைய வீச்சும் பலரையும் மயக்கியது. இந்த மகானது திருவடிகளை பணிவோம். இந்த மகானது அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.